ஒரு சிறிய துளி சிறுநீரையோ ஒரு சோற்று பருக்கை அளவுடைய மலத்தையோ அமெரிக்காவில் விட்டு வைக்கவில்லை புட்டினுடைய பாதுகாவலர்கள்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகத்துடைய சமாதான நோபல் பரிசு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு வழங்கப்படலாம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதே நேரத்தில் இலங்கையில பார்த்தீங்களா இருந்தா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை எந்த காரணம் கொண்டும் நீங்கள் தொந்தரவு செய்யாதீர்கள் என்பதாக குறிப்பாக அனுராதபுரம் மக்கள் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதே நேரத்தில் கொழும்புல இப்பொழுது வாடகை வீடு தேடிக் கொண்டிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. இது உள்ளிட்ட மிக முக்கியமான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம் வாருங்கள். இது விஜே தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். சரி, முதலாவதாக நான் சொன்ன விஷயத்தை வந்து இப்பொழுது நேரடியாக வந்து பார்க்கலாம், மிக வே வேகமாக விரைவாக. குறிப்பாக உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் அலஸ்கா இரண்டாயிரத்தி பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பேச்சுவார்த்தை வந்து அமெரிக்காவில் வந்து நடைபெற்றிருந்தது. குறிப்பாக ஜனா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோருக்கு இடையில் கடந்த பதினாறாம் தேதி அதிகாலை வேளையில்.
Donald dared to yank Vladimir Putin's arm. Any signs that this is Putin's bodyguard? First, his walking posture is unusual.
எனவே இந்த பேச்சு நடத்துவதற்காக ரஷ்யாவிலிருந்து ஏழு மணி நேர ஏழு மணி மணி நேர பயணத்தின் பின் அலஸ்காவை வந்து அடைந்திருந்தார் வந்து புட்டின் அவர்கள்.
In the past, when Putin walked, his left arm his People even said he walked more professional than others. But this time, when walking with Trump, he looked around.
எனவே இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான காரணம் வந்து Ukraine மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலாக நடைபெறக்கூடிய அந்த மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியான அந்த போரை வந்து நிறைவு கொண்டு வருவதற்காக தான், சமாதான பேச்சுவார்த்தைக்காக தான் இந்த பேச்சுவார்த்தை வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
He even looked in the same direction three times while walking, holding his arms slowly naturally, unlike before. Second, he wrapped his hand around it more, even patting affectionately. In the past, if Trump pulled him, definitely pull back.
எனவே வந்து புட்டின் வந்து வர்றாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு இல்லாத அளவுக்கு செங்கம்பள வரவேற்பு அளித்து அவரை வந்து வரவேற்கிறாரு ஜனாதிபதி Donald Trump அவர்கள்.
When leaving the airport this time, he even unusually didn't dress properly back then. He had no bodyguards. In the past, wherever he went, there were bodyguards behind him carrying the briefcase.
இதற்கு முன்பாக இப்படியான வரவேற்பு எல்லாம் வந்து கொடுத்தது கிடையாது. இந்த காரணம், இந்த சூழ்நிலையில அவருக்கு இப்படியான வரவேற்பு கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத வந்து நீங்க வந்து ஊகித்துக் கொள்ளலாம்.
He was muscular and stern-faced. He never put the bag down under any circumstances.
நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து அதாவது சம சமாதானத்துக்கான நோபல் பரிசை வந்து இவர் வந்து பெறுவதற்கான பெருவாரியான முயற்சியில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
But this time in the U S, Putin never During his meeting with Trump, two men carrying briefcases.
இது எல்லோருக்கும் தெரிந்திருக்கலாம், சிலருக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம்.
They placed them on the ground. They also accompanied usual bodyguards.
எனவே பார்த்தீங்களா இருந்தால் அப்படி அமெரிக்காவுக்கு வந்தவர் இன்றுதான் அமெரிக்காவுக்கு முதல் முறையாக வர்றது மாதிரி வந்து அப்படியே பராக் பார்க்கறன்னு சொல்லுவாங்களே, தெரியாத காண்ற மாதிரி சின்ன பிள்ளைகள் வந்து வீதியில போனால் வந்து அந்த விஷயங்களை வந்து தெரியாத பார்த்து அந்த ஆச்சரியப்படுற மாதிரி வந்து புட்டின் வந்து இறங்குனது மட்டும் இல்லாமல் அங்கே பறந்த பி டூ விமானங்கள், அதாவது அவர் வந்து இறங்குன சந்தர்ப்பத்தில் வந்து அந்த பி டூ விமானங்கள் வந்து தலைக்கு மேலாக வந்து பறக்கும்.
Additionally, people noticed that Putin didn't seem to understand the His facial expression lacked the usual sternness. No one had ever seen him act in such an angry mood. So, do you think this is the real Putin?
அந்த விமானங்களை காணாதது மாதிரி மிக ஆச்சரியமாக புட்டின் வந்து சென்றிருந்தார். இது உலக உலக அரங்கில் வந்து அதிகமாக பரவலாக பேசப்பட்டிருந்தது. எனவே இப்படியான விடயங்களுக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா அந்த மூன்று மணி நேர அந்த பேச்சுவார்த்தை வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த விதமான தீர்க்கமான முடிவும் எட்டப்படாமல் குறிப்பாக வந்து உக்ரைன் ஜனாதிபதி லெசன்ஸ்கியோடு அமெரிக்க ஜனாதிபதி பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்கிறார். சமாதானத்துக்கான அந்த முன்னெடுப்புகள் வந்து இப்போ வந்து முடுக்கிவிடப்பட்டுள்ளன பெருவாரியாக முன்பை விட. சரி, இப்படியான விடயங்கள் இருக்கும் பொழுது புட்டின் வந்து ரஷ்யாவுக்கு போய் சேர்ந்துட்டாரு. வெறும் யாரு நம்மளோட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து வாஷிங்டன் டிசிக்கு வந்து போயிட்டாரு, வெள்ளை மாளிகைக்கு. இப்படியான அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு பார்த்தீங்களா இருந்தா ஒருவர் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு பிரீஃப் கேஷை வந்து தூக்கி கொண்டே வந்து அலைந்திருந்தார். புட்டின் சென்று வந்த இடங்கள் எல்லா சந்தர்ப்பங்களையும், அமெரிக்காவில் இருந்த சந்தர்ப்பங்களில் அவர் எப்பெல்லாம் வந்து மலம் கழித்தாரோ, எப்பொழுதெல்லாம் வந்து சிறுநீர் கழித்தாரோ, அதுலேருந்து ஒரு துளியை கூட கீழே விடாம அந்த பெட்டியிலேயே வந்து பெட்டி பாம்பு மாதிரி அவ்வளோ பாதுகாப்பாக வந்து மீண்டும் ரஷ்யாவுக்கு எடுத்து சென்று விட்டார்கள். இதுதான் உலக அரங்கில் மிக அதிகமாக பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. என்னத்துக்காக அவருடைய மலத்தையும் சிறுநீரையும் சேகரித்தாருன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தா, இப்பொழுது எழுபத்தி மூன்று வயதை வந்து கடந்திருக்கிறார் வந்து விளாடிமிர் புட்டின் அவர்கள். எனவே அவருக்கு ஏகப்பட்ட நோய்கள் வந்து காணப்படலாம். அதே நேரத்தில் வந்து அவருடைய உடல்ல பல்வேறு மாற்றங்கள் நிகழ்வதாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்றது. அவர் ஒரு டைம் டிராவலர், அதாவது நேரத்தை கடந்து பயணிக்கக்கூடியவர். இப்போ வந்து இங்கேயும் இருப்பார், அதே அடுத்த கணம் வந்து வேறொரு இடத்துல வந்து இருப்பார் என்பதாக அந்த டைம் டிராவலர் என்பதாக வந்து பேசப்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் எல்லோரும் இந்த உலகத்தில் அதிகமாக பேசப்படக்கூடிய இந்த இலுமினாட்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த உலகத்தையே ஆளக்கூடியவர்கள் ஒரு சிலர் தான். அதில் மிக முக்கியமான குடும்பத்தை மிக முக்கியமானவராக இந்த புட்டின் வந்து பார்க்கப்படுகின்றார், அவதானிக்கப்படுகின்றார். எனவே இப்படியான சூழ்நிலையில அவர் குறித்தான ரகசியங்களை எந்த ஒரு நாட்டுக்கும் தெரிந்துவிடக்கூடாது, அதே நேரத்தில் அவருடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களும் தெரிந்துவிடக்கூடாது என்பதாக தான் மிக மிக அவதானமாக இருந்து அந்த மலத்தையோ எதையும் ஆராய்ச்சி செய்து அவருடைய உடல் சார்ந்த நோய்களை கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதில் வந்து அந்த அவருடைய பாதுகாப்பு பிரிவினரும் அவர் குறிப்பாக ரஷ்யாவினுடைய சுகாதாரத்துறையினரும் மிக தெளிவாக வந்து ஆர்வமாக இருக்கின்றார்கள். எனவேதான் ஒரு துளி ம மலத்தையோ சிறுநீரையோ அமெரிக்காவில் வந்து எங்கேயுமே விட்டு வைக்காமல் உடனடியாக பெட்டியில வந்து சேர்த்து வைத்துக் கொண்டு சென்று விட்டார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் டபுள் புட்டின், டபுள் புட்டின், இரட்டை புட்டின்கள் என்பதாக இப்பொழுது ஒரு புதிய வாதம் வந்து உலக அரங்கில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. இது என்ன இரட்டை புட்டின் என்பதாக நீங்கள் வந்து கேட்கலாம். அதாவது அன்று அமெரிக்காவுக்கு வந்தவர், அதாவது பதினாறாம் தேதி அமெரிக்காவுக்கு பேச்சுவார்த்தைக்காக வந்தவர் புட்டினே கிடையாது, அது புட்டினே இல்லை என்பதாக இப்பொழுது வந்து அடித்து ஆணித்தரமாக உலக அரசியல் அரங்கில் வந்து பேசப்பட்டு வருகின்றது. காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பாக பல தடவைகள் வந்து அமெரிக்கா வந்து புட்டின் வந்து வந்திருக்கிறார். அவருடைய செயற்பாடுகள் மிகவும் கேஷுவலாக இருக்கும், அதாவது ஒரு ஜனாதிபதிக்குரிய பண்போடு கம்பீரமாக இருப்பார். ஆனால் இந்த தடவை வந்து அந்த புட்டின் வந்து வித்தியாசமாக ஒரு கோமாளித்தனமாக ஒரு நகைச்சுவையாக நடந்து கொண்டார் என்பதாக பேசப்படுகின்றது. அவருடைய சிரிப்பாக காணப்படலாம், பேச்சுக்களாக காணப்படலாம், அதில் அவருடைய நடைமுறைகளாக காணப்படலாம். புட்டின் எப்பொழுதுமே அமைதியாக நேராக தான் ஸ்டடியாக வந்து வருவார். ஆனால் இவர் கையை வந்து அப்படி இப்படி ஆட்டிக்கணும், உங்களுக்கு திரையில் காணக்கூடியதாக இருக்கும் அந்த காட்சியை கையெல்லாம் மாட்டிக்கொண்டு வந்து ஏதோ ஒரு நகைச்சுவை பாணியில வந்து அவர் வந்து நடந்து கொண்டிருந்தார். அதே நேரத்தில் புட்டினுக்கு நன்றாக ஆங்கிலம் தெரியும். ஆனால் இவர் வந்து அந்த தன் சந்தர்ப்பத்திலிருந்து அவர் வந்து எப்பொழுதுமே வந்து அவருடைய மொழிபெயர்ப்பாளர்கள் சொல்லக்கூடிய அந்த விடயங்களை கேட்டு கேட்டு தான் வந்து பதிலளித்திருந்தார். எனவே அவர் வந்து மிக முக்கியமாக ரஷ்ய மொழியை மாத்திரம் தான் பேசினாரே தவிர ஆங்கிலத்தில் உரையாடவில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இறுதியாக thank you president அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாகத்தான் அந்த பேச்சினுடைய முடிவில் வந்து ஆங்கிலத்தை வந்து பதில் சொல்றாரு. அதுவும் தட்டு தடுமாறி வந்து சொல்றாரு. எனவே அமெரிக்காவுக்கு வந்தது இரட்டை புட்டின், ஒரிஜினல் புட்டின் வரல. அப்படி வந்திருந்தா அவருடைய பாதுகாப்பு பல்வேறு பிரச்சனை காணப்படும். அதே நேரத்தில் சர்வதேச நீதிமன்றத்தினால குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு பகிரங்க பிடியானை விராந்து பிரிக்கப்பட்டுள்ள ஒருத்தர் வந்து இப்படி அமெரிக்காவுக்கு வந்திருந்தால் அவர் வந்து கைது செய்யணும். எனவே இப்படியான பல்வேறு கேள்விகளுக்கு பல்வேறு காரணங்கள் மத்தியில் தான் ஒரிஜினல் புட்டின் வரல, இது வந்தது வந்து ஃபேக் புட்டின் என்பதாக வந்து இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. இதுவும் ஒரு வகையில் வந்து உலக அரங்கில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. எனவே அமெரிக்காவுக்கு வந்தது ஒரிஜினல் புட்டின் கிடையாது, ஃபேக் புட்டின். அதே நேரத்தில் வந்து இன்னும் ஒரு விஷயமும் காணப்படுகிற இந்த பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா, அந்த ஏற்கனவே வந்து ஈராக்கில் நடந்த அந்த யுத்தத்துக்கு வந்து இந்த பி டூ விமானங்கள் மூலமாக குண்டு தாக்குதலை மேற்கொண்டு அந்த யுத்தத்தை வந்து முடிவு கொண்டு வந்திருந்தார் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். எனவே சமாதானத்தினுடைய நாயகனாக இப்பொழுது வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சமாதான நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதாக ஏலவே பாகிஸ்தான் வந்து சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானாம் ஆண்டி என்பது போன்று இவருடைய காதில் வந்து போட்டுவிட்டார்கள். அது அவருடைய மனதில் ஆழமாக பதிந்து விட்டது நிமித்தம் தான் இப்ப பாத்தீங்கன்னா அந்த அவராக தானாக முன் வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இடையிலான அந்த போரை வந்து முடிவு கொண்டு வர என்பதாக பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகளும் நடத்தி கொண்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் நேற்று தினம் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடைபெற்று வந்திருக்கின்றது. எனவே இந்த பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்துக்கு செல்லுமாக இருந்தால் இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான அந்த போர் வந்து முடிவு கொண்டு வரலாம். எனவே இந்த சமாதானத்தை ஏற்படுத்தியவர் ட்ரம்ப் என்ற அந்த பேச்சுவார்த்தையும் அவருக்கு அந்த அந்த பேரும் வந்து கிடைக்கப்படலாம் என்பதாகத்தான் பேசப்பட்டு வருகின்றது. சரி, அது இது வந்து உலகரங்கில் அதிகமாக பேசப்படுகின்ற விடயம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லெசன்ஸ்கி, அதாவது உக்ரைனுடைய ஜனாதிபதி லெசன்ஸ்கி வந்து கூட ட்ரம்ப் அவர்கள் வந்து சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பில் சாதகமான பல விஷயங்கள் வந்து எட்டப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அவர் வந்து ராணுவ உடையில வந்தது அப்படின்றது, அதே நேரத்தில் வந்து அவர் வந்து கேஷுவலாக பேசினது எல்லாமே வந்து மிகவும் அழகாக ரசித்து கேட்டுட்டு இருந்திருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லெசன்ஸ்கி வந்தது போன்று கன்னத்தில் அறைந்து அவரை அனுப்பியது போன்று சில விடயங்களை வந்து காரசாரமாக பேசியிருந்தார் அப்படின்றதும் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் தான். ஆனால் இந்த விஷயம் தடவை வந்து அப்படியே ஒரு குழந்தையை அணைப்பது போன்று அணைத்து சிரித்து அழகாக பேசி அவரை வந்து பேசி மயக்கி அனுப்பியிருந்தார் இந்த தடவை வந்து டொனால்ட் ட்ரம்ப். எனவே இதிலிருந்து புரிகின்றது சமாதானத்துக்கான அந்த பேச்சுவார்த்தைகள் சமாதானத்தினுடைய நாயகனா தன்னை வந்து உலக அரங்கில் இவர் காட்டப் போகின்றார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரி, இதுதான் உலகத்தில் அதிகமாக இப்பொழுது நடைபெறக்கூடிய விடயமாக இருக்கின்றன. இந்த விடயத்தோடு இருந்ததாக இப்பொழுது இலங்கையில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்ற விடயம் வந்து, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய ஆஸ்தான இல்லமாக கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வந்த கொழும்பு ஏழில் இருக்கக்கூடிய விஜயராம அந்த வீதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியேற போகின்றார். அந்த இல்லத்தை விட்டு அவர் வெளியேறினால் எங்க போவார் சொல்லி கேட்டீங்களா இருந்தால் அவருடைய சொந்த ஊரான ஹம்பாந்தோட்டை மெதமுதலில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு தான் செல்லணும். ஆனால் அந்த வீட்டுக்கு அவர் செல்றேன்னு சொல்லி ஆரம்பத்திலே அறிவித்திருந்தார். அவர் ஒரு ஊடக சந்திப்பில் கூட நாங்கள் தான் போக போறோம், என்னுடைய இறுதி காலத்தை அங்கே தான் வந்து சந்தோஷமா வந்து நிம்மதியாக கழிக்க போறேன் என்பதாக சொல்லியிருந்தார். ஆனால் இப்பொழுது அந்த முடிவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்திருக்கின்றது. அவர் வந்து மெதமுதலனைக்கு போறது இல்லை, கொழும்புலேயே ஒரு வாடகை வீடு வந்து தேடிக்கொண்டிருக்கின்றாராம். காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தால் மெதமுதலையில் அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் கிடையாது. அவருக்கு அதிகமான வயசும் ஆகிவிட்டது. எனவே அதிகமான நோய்களும் காணப்படுகின்றது.
மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அதே நேரத்தில் வந்து அவரை வந்து அதிகமாக வந்து வைத்தியர்கள் கண்காணித்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வகையில் இப்பொழுது கொழும்புலேயே அவர் இருப்பதற்கான முடிவை வந்து எடுத்திருக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அனுராதபுரத்திலிருந்து அப்பாச்சி அப்பாச்சி என்று சொல்லப்படக்கூடிய அவருடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள் கொழும்புக்கு வந்து ஜனாதிபதி இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு பகிரங்க ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். இவருடைய இறுதி காலத்தை நிம்மதியாக வாழ விடுங்கள், இவரை தொந்தரவு செய்யாதீர்கள், இவருக்கு எப்பொழுதும் நாங்கள் பக்கபலமாக இருப்போம் என்பதாக அறைகூவல் வந்து விடுத்திருக்கிறார்கள். இது இலங்கை அரசியலில் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தை வந்து பார்க்கலாம் என்ன வகையான அந்த காய் நகர்த்தல்கள் அரசியல் ரீதியாக முன்னெடுக்கப்படும் என்பதாக. குறிப்பாக இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ச வந்து ஜனாதிபதி வேட்பாளராக வந்து களமிறக்கி ஜனாதிபதி ஆக்குறதுக்கான அத்தனை வகையான முன் முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக பொதுஜன பெரமுன கட்சியினரும் அந்த கட்சியுடைய ஆதரவாளர்களும். எனவே அதனுடைய ஒரு அங்கமாக இப்பொழுது வந்து கொழும்பிலே இருந்தால் தான் அரசியல் செயற்பாடுகளை மிக வேகமாக வந்து முன்னெடுக்கலாம், அதே நேரத்தில் சரியான முடிவுகளை வந்து சரியான தருணங்கள் எடுக்கலாம் என்பதாகவும் இப்படியான ஒரு தீர்மானம் குறிப்பாக அம்பாந்தோட்டைக்கு போகிற அந்த தீர்மானத்தை வந்து ஒத்தி வைத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து இலங்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தபால் ஊழியர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பணி பகிஷ்கரிப்பை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒன்பது மிக முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் வந்து இந்த பகிஷ்கரிப்பை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த பிங்கர் பிரிண்ட் வேலைக்கு காலை எட்டு முப்பதுக்கு நாங்கள் போகாம இருந்தால் அந்த பிங்கர் பிரிண்ட் வந்து வைக்கணும். அதில் நான்கு முப்பதுக்கு ஆஃப் ஆவாங்களா இருந்தால் அந்த பிங்கர் பிரிண்ட் வச்சாதான் எட்டு மணி நேரங்கள் வேலை செய்ததாக அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறை வந்து இலங்கையில் பொதுவாக பல இடங்களில் வந்து காணப்படுகிறது. ஆனால் இந்த விடயத்துக்கு அவர்கள் வந்து உடன்படவில்லை. எங்களுக்கு பிங்கர் பிரிண்ட் வேணாம் என்பதாக வந்து அடித்து கூறுவது மட்டும் இல்லாமல் வந்து மூன்றாவது நாளாக இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதுவும் கூட பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார் வந்து பிங்கர் பிரிண்ட் வைக்க முடியாதுன்னு சொல்றவங்க தயவு செய்து வேற துறைகளில் வேலை போய் பார்த்துக் கொள்ளுங்க. அதாவது எங்கெல்லாம் பிங்கர் பிரிண்ட் இல்லையோ அங்க போய் நீங்க வேலை செய்யுங்க, உங்களுக்கு இங்கே வேலை வந்து கிடையாது என்பதாக அடித்து அழுத்தம் திருத்தமாக அரசாங்கத்தினுடைய அந்த முடிவை வந்து அறிவித்து விட்டார். எனவே அவர்களுக்கு மேலதிக கொடுப்பனவு, வேலை நேரங்கள், அதே நேரத்தில் வந்து பிங்கர் பிரிண்ட் சொல்லி பல பிரச்சனைகளை வந்து அவர் சுட்டிக்காட்டியது நிமித்தம் தான் இப்படியான போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எது எப்படியோ இப்பொழுது அரசாங்கம் இதற்கு உடனடியாக அறிவித்து விட்டது. பிங்கர் பிரிண்ட் கட்டாயம் வரும், அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் வேறு துறைகளில் சென்று விடுங்கள் என்பதாக. இதுதான் உலக அரங்கில் அதிகமாக பேசப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றன. எனவே இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.